இப்ப இங்க வந்திருக்கக்கூடிய பெண்களை பற்றி சொல்லும் போது ஒரே ஒரு வரி சொல்லணும். சமீப காலமாக நம்முடைய சமூக வலைத்தளத்துல ஒரு படம் ரொம்ப வைரலா போச்சு. அதுல ஒரு பெண் காவல் அதிகாரி குழந்தையை தன்னுடைய இடுப்பில் கட்டிக்கொண்டு ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல அங்கும் இங்குமாக நடந்து தன்னுடைய பணிகளை ஆற்றிக்கொண்டு இருக்கிறார். இந்த படத்தை போட்டு இவரல்லவா சிங்கப்பெண் அப்படிங்கிற முறையில கேள்வி கேட்டு இந்த காட்சி என்பது சுற்றுக்கு விடப்பட்டது. அதை வந்து நீங்களும் பார்த்திருப்பீங்க, நானும் பார்த்தேன். சொந்த குழந்தையை இடுப்பில் கட்டி கொண்டு வருபவர் சிங்கப்பெண் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த பெண்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் முதுகில் சுமந்து வந்திருக்கிற நம்முடைய அருமை சகோதரிகள் எத்தனை எத்தனை மடங்கு சிங்கப்பெண்களாக இருப்பார்கள் என்பதை நம்மால் யூகித்துக் கொள்ள முடியும். முதலில் பேசிய கூட்டத்தினுடைய தலைவர் அருமை தோழர் ராதிகா பல விஷயங்களை பேசும்போது காவல்துறையினுடைய அணுகுமுறையை சுட்டிக்காட்டினார். வர வர தமிழக காவல்துறையினுடைய அணுகுமுறை விந்தையாகவும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கிறது. தமிழகம் பல சமூக காரணிகளில் முன்னிலை வகிக்கிறது என்றால் பாராட்டலாம், அல்லது மற்ற பல மாநிலங்களை விட வேறுபட்டு முன்னணியில் நிற்கிறது என்றால் நிச்சயமாக மகிழ்ச்சி என்று சொல்லலாம். ஆனால் தமிழக காவல்துறை நடந்து கொள்கிற விதம் என்பது கடுமையான கண்டனத்துக்குரியது என்பதை இங்கு வந்திருக்கிற அனைத்து சகோதரிகளின் சார்பாகவும் அந்த வன்மையான கண்டனத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழக முதல்வரை பார்த்து நாங்கள் கேட்கிறோம், உங்களுடைய ஆட்சியில் ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்படுவதில்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். உங்களுடைய அரசாங்கம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஆனால் ஒரு மாநிலம் தழுவிய நிகழ்ச்சி அல்லது மாவட்டம் தழுவிய நிகழ்ச்சி, தமிழக அரசை விமர்சிக்கக்கூடிய நிகழ்ச்சி அல்லது எதிர்ப்பு அல்லது தர்ணா என்றால் அதற்கு அனுமதி பெறுவதற்குள் போதும் போதும் என்கிற நிலைமையை தமிழக அரசும் காவல்துறையும் உருவாக்குகிறது. இதுக்கு என்ன பேரு? ஜனநாயகம் இருக்கிறது என்று பெயரா? ஜனநாயகத்திற்கான வெளி தமிழகத்தில் சுருங்கிக் கொண்டே வருகிறது என்கிற அடையாளமா? தமிழக முதலமைச்சரும் தமிழக அரசும் தமிழக சட்டப்பேரவையும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இங்கு போராடி அனுமதி வாங்கியாச்சு. சென்னை போலீஸ் அனுமதி கொடுத்துருச்சு, பழனி போலீஸ் அனுமதி மறுக்குது, திண்டுக்கல் போலீஸ் மறுக்குது, தர்மபுரி போலீஸ் மறுக்குது, தஞ்சாவூர் போலீஸ் மறுக்குது. இன்னும் வேற பல மாவட்டங்களை விசாரித்தால் நம்முடைய அருமை சகோதரிகள் வருவதை தடுப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை செய்திருக்கிறது.
இங்கு அனுமதி அளித்த ஒரு விஷயம், மற்ற மாவட்டங்கள்ல காவல்துறை எப்படி தடுக்க முடியும்? இதென்ன அந்த பழைய காலமா? உங்ககிட்ட வாக்கி டாக்கி கூட இல்லையா? மாநில மையத்திலிருந்து மாவட்டங்களுக்கு தகவல் சொல்கிற நவீன தொழில்நுட்பம் காவல்துறையிடம் இல்லைன்னா வாங்கி கொடுக்க நாங்க ரெடியா இருக்கோம், நாங்க வாங்கி கொடுக்கிறோம். நீங்கள் சொல்லாமலா பழனி காவல்துறை தடுத்திருக்கும், திண்டுக்கல் காவல்துறை தடுத்திருக்கும்? அனுமதிக்கப்பட்ட ஒரு பேரணிக்கு வருவதை தடுப்பதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அருமை சகோதரி பாப்பாத்தி அவர்களை வீட்டு சிறையில் வைத்திருக்கிறீர்கள். எவ்வளவு துணிச்சல்! இப்படியெல்லாம் பாவ்லா காட்டினா பயந்து ஓடுவதற்கு எங்களை நாய்க்குட்டி நரிக்குட்டி என்று தமிழக காவல்துறை நினைத்து விட்டதா? கடுமையாக எச்சரிக்கிறோம். இந்த வேலையெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்காதீங்க. உங்களுக்கு ஆயிரம் மாடல் இருக்கலாம், எங்களுக்கு மாடல் கே பி ஜானகி அம்மா, எங்களுடைய மாடல் பாப்பா உமாநாத், எங்களுடைய மாடல் சுதந்திர போராட்ட பாரம்பரியம் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மாடல். ஆகவே எங்களோடு மோதி பார்க்க நினைத்தால் நீங்கள் தான் வீணாவீர்கள். பிரிட்டிஷ் போலீஸையே சந்தித்த, வெள்ளை ஏகாதிபத்தியத்தையே சந்தித்த தலைவர்களுடைய பாரம்பரியம் தான் இன்றைக்கு எங்களுடைய அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் என்பதை குறிப்பிட விரும்புகிறோம். தமிழக அரசு பல்வேறு அம்சங்கள்ல சர்வகட்சி கூட்டம் போடுகிறது. ரொம்ப நல்ல விஷயம். ஒரு அரசியல் பிரச்சனை வரும்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி மட்டுமே முடிவெடுப்பது என்று இல்லாமல் அந்த மாநிலத்தின் தன்மை குறித்து கவலைப்படுகிற அனைத்து அரசியல் கட்சிகளையும் உள்ளடக்கி விவாதித்து கலந்து பேசி முடிவெடுப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கடந்த காலத்துல மாநில உரிமைகள் பறிக்கப்பட்ட போதெல்லாம் இப்படியான கூட்டங்கள் நடந்துள்ளன. இப்பவும் மக்கள் தொகைக்கு ஏற்ப நாடாளுமன்ற தொகுதிகளை மறுவரையறை செய்வது என்கிற முடிவுக்கு மத்திய அரசு போய்கொண்டிருப்பதாக தகவல். அப்படி போகும்போது மக்கள் தொகையை பல்வேறு விதங்களில் போராடி குறைத்ததற்காக தமிழகம், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு பரிசு கிடைக்கவில்லை. மாறாக நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை மறுசீரமைப்பு என்கிற விதத்தில் குறைக்கப்பட போவதான தகவல்கள் உலா வந்து கொண்டிருக்கின்றன. இதை பற்றி பேசுவதற்காக ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக முதல்வர் கூட்டியிருக்கிறார். மகிழ்ச்சி. ஆனால் நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோம்? மாநில உரிமை பறிக்கப்படுவது முக்கியமான விஷயமா என்றால் முக்கியமான விஷயம். ஆனால் இந்த மாநிலத்தில் இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்பது முக்கியமற்ற விஷயமா?
இந்த விஷயத்திற்காக தமிழக அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தினால் என்ன ஆகிவிடும் என்கிற கேள்வியை இந்த மேடையிலிருந்து நாங்கள் கேட்க விரும்புகிறோம். எனவே இங்கு கோரிக்கை வைத்தபடி சட்டமன்றத்தினுடைய சிறப்பு அமர்வை நடத்தி விவாதிக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, ஒரு புதிய கோரிக்கையாக நாங்கள் இணைக்க விரும்புகிறோம். தமிழகத்தின் அனைத்து கட்சிகளையும் அழைத்து அதிகரித்து வரும் பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறையை தடுத்து நிறுத்துகிற இந்த பிரச்சனையை அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக, அரசியல் கட்சிகள் பொறுப்பேற்க வேண்டிய, பதில் சொல்ல வேண்டிய பிரச்சனையாக இதை மாற்ற வேண்டும். அப்போதுதான் இதற்கு முக்கியத்துவம் கிடைக்கும் என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். குற்றம் நடந்த பிறகு தலையிடுவது என்பது ஒரு பக்கம், குற்றம் நடக்காமல் தடுப்பதற்கு என்ன செய்வது என்பதுதான் நமக்கு முன்னால் இருக்கிற ஆகப்பெரிய கேள்வி. இதற்காகத்தான் தமிழக அரசு இப்படி பல மட்டங்கள்ல கலந்தாலோசனை நடத்த வேண்டும் என்பதை ஜனநாயக மாதர் சங்கம் வலியுறுத்தி கொண்டு இருக்கிறது. எங்களை போன்ற அமைப்புகளை விட சர்வத்தையும் கையில் வைத்திருக்கிற அனைத்து அதிகாரங்களையும் படைத்த தமிழக அரசுதான் கூடுதலாக தலையிட முடியும், நடவடிக்கைகளை எடுக்க முடியும். எனக்கு பின்னாலே பேசுகிற தலைவர்கள் அப்படிப்பட்ட கோரிக்கைகளை விளக்கி சொல்லுவார்கள். அரசனுடைய பிரதிநிதிகளை பார்க்க போகும்போதும் நிச்சயமாக கோரிக்கை சாசனத்தை கையில் கொடுத்து நாங்கள் பேசுவோம். ஆனால் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய முக்கியமான கடமை என்ன? நாமும் நடந்த பிறகு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்க்கிறோம், பராமரிக்கிறோம், சட்ட போராட்டம் நடத்துகிறோம், கள போராட்டம் நடத்துகிறோம். அதை இன்னும் கூர்மையாக்க வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும். நீதி கிடைக்கிற வரை நம்முடைய போராட்டம் தொடர்வது என்பதை முன்னெடுக்க வேண்டும். ஆனால் மறுபக்கம் பெண் என்றால் இப்படி செய்யலாம் என்கிற ஒரு லைசன்ஸ், ஒரு அங்கீகாரம் சமூகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறதே, அதை கேள்விக்கு உள்ளாக்காமல் கருத்தியல் ரீதியாக அதை எதிர்த்து அந்த ஆணாதிக்க சிந்தனையை தவிடுபொடியாக்குகிற சித்தாந்த போராட்டத்தில், கருத்தியல் போராட்டத்தில் இறங்காமல் குற்றங்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிட முடியாது. அமைச்சர் எப்படி பேசுகிறார், ஆளுநர் எப்படி பேசுகிறார், காவல்துறை உயர் அதிகாரிகள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்கிற இடத்திலிருந்து குடும்ப உறுப்பினர்கள் எப்படி பேசுகிறார்கள், அடுத்த வீட்டுக்காரர் எப்படி பேசுகிறார், படிக்கிற இடத்தில் ஆசிரியர் என்ன செய்கிறார், வேலை செய்கிற இடத்தில் முதலாளிகளும் நிர்வாகமும் சக ஊழியர்களும் ஆண்களும் எப்படி நடந்து கொள்கிறார்கள், பெண்ணை எப்படி பார்க்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விஷயம்.
பெண்ணையே பலிகடாவாக்குகிற ஏற்பாடு. நீ ஏன் ராத்திரி பத்து மணிக்கு போன, நீ ஏன் பாய் ஃப்ரெண்டோட போன, நீ ஏன் ரோட்ல நின்ன? ஒன்றுபட்ட ஆந்திராவினுடைய சட்டப்பேரவை தலைவர் சொன்னதுதான் இதுக்கான கிளாசிக் எக்ஸாம்பிள். எந்த அளவுக்கு மரத்து போன மண்டையர்களாக இந்த நிர்வாகத்தில் இருப்பவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு அது ஒரு சான்று. அவர் என்ன சொல்றாரு? காரை வீட்டிலேயே நிறுத்தி வச்சிருந்தா, பார்க் பண்ணி வச்சிருந்தா விபத்து நடக்காது, நீங்க அதை எடுத்து ரோட்ல ஓட்டுறதுனாலதான் விபத்து. அதே போல பெண்களை வீட்டிலேயே பார்க் பண்ணி வைத்திருந்தால், வீட்டிலேயே அடைத்து வைத்திருந்தால் பெண்கள் மீதான வன்முறை நடக்காதுன்னு ஒரு அரிய கருத்து அவர் சொல்றார். ஆந்திராவில் இதை கேட்டவுடன் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக போராட்டம் நடந்தது. நம்முடைய சகோதரிகள் மிகச்சரியான கேள்வியை கேட்டார்கள். யாரையும் அடைத்து வைக்க வேண்டும், பூட்டி வைக்க வேண்டும்ங்கிறது எங்க நோக்கம் இல்லை. ஆனால் பெண்களை அடைத்து வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, அதற்கு பதிலாக ஆண்களை வீட்டுக்குள் அடைத்து வைத்தாலும் இப்படிப்பட்ட வன்முறை நடக்காது. அப்படி சொல்லுவதற்கு உங்கள் மூளையில் ஏன் தோன்றவில்லை என்றால் அது ஆணாதிக்க மூளை. எனவே அறுவை சிகிச்சை செய்வது மருத்துவர்கள் மட்டும்தான் என்பதல்ல, இந்த சமூகத்திற்கு ஆணாதிக்க மூளைகளுக்கு அறுவை சிகிச்சை செய்கிற மிகப்பெரிய சமூக மருத்துவர்களாக இன்றைக்கு அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய சகோதரிகள் தான் இருக்கிறார்கள் என்பதையும் இங்கு நான் முன்வைத்து பாராட்டி, இது நீண்ட நெடிய வரலாறும் பாரம்பரியமும் நமக்கு உண்டு. காவல்துறை பணைய கைதியாக பெண்களை வைத்த காலத்திலிருந்து யூனிஃபார்ம் போட்ட காவல்துறையினர் பெண்களை, சிறுமிகளை பாலியல் வல்லுறவு செய்த காலத்திலிருந்து களத்தில் நிற்பது ஜனநாயக மாதர் சங்கம் தான். தொடர்ந்து நடக்கிறது, தொடர்ந்து நிற்கிறோம். எங்களுக்கும் வேற வேலை செய்யணும் தான் ஆசையா இருக்கு, செய்யறதுக்கு நிறைய வேலை இருக்கு. ஆனா எங்க விடுறீங்க? தினசரி பேப்பரை பார்த்தா இங்க எப்படி நடந்தது, அங்க பள்ளிக்கூடத்துல நடந்தது, கல்லூரியில நடந்தது, வீட்டுல நடந்தது, வேலை தளத்துல நடந்தது, ரோட்ல நடந்ததுன்னா நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்கன்னா நாங்க இதைத்தான் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்திருந்தா பெண் சமத்துவத்திற்காக, பெண்ணினுடைய தகுதிகளை உயர்த்துவதற்காக நாங்கள் போராடுவது எப்போதுங்கிற கேள்வி எங்க முன்னால இருக்கு. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதை போல இந்த பேரணியும் இதில் எழுப்பிய முழக்கங்களும் தமிழக அரசுக்கு மணி ஓசைதான். இதை நீங்கள் காதில் வாங்கவில்லை என்றால் பின்னால் யானை வந்து கொண்டே இருக்கிறது என்பதையும் எச்சரிக்கை செய்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை துவக்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.